الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் முக்தாராத் என்ற கிதாபின் மூலமாக மின் அதபில் அரபி, அரபி இலக்கியங்களிலிருந்து நாம் சில விஷயங்களை படித்து வருகிறோம். அரபிகளின் நடைமுறை பேச்சுக்கள், பழக்க வழக்கங்கள், அதேபோல் சஹாபாக்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், நிகழ்ச்சிகள், அதிலே அவர்கள் வெளிப்படுத்திய கோபதாபங்கள், உணர்வுபூர்வமான விஷயங்கள், இவைகளையும் அதற்கொரு மேற்படி சென்று ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஜவாமிஉல் கலீம் என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு சுருக்கமான வார்த்தைகளில் விரிவான கருத்துக்களை உள்ளடக்கிய பெரும் பெரும் உபதேசங்கள், அதனுடன் அல்லாஹு தாலாவுடைய கலாமான திருமறை குர்ஆனுடைய வசனங்களில் குவிந்து கிடக்கும் அற்புத இலக்கியங்கள், இதையெல்லாம் நாம் நமக்கு இந்த கிதாபுடைய ஆசிரியர் தெளிவான முறையிலே விளக்கிக் கொண்டு வருகிறார்கள். அதன் தொடரிலே இப்பொழுது நாம் பல கிதாபுகளிலிருந்து பல இலக்கிய கலைஞர்கள், இன்னும் கவிதையில் மேம்பட்டோர்கள் அவருடைய அரபி மொழியில் வள திறமையிலே தங்களுடைய ஆக்கங்களை வெளிப்படுத்தி உணர்வுபூர்வமான கிதாபுகளையும் புத்தகங்களையும் எழுதி அதிலே தங்களுடைய கட்டுரைகளை பதிவு செய்தவர்களே, அதிலிருந்தும் சில முக்கியமான கட்டுரைகளை நமக்கு இலக்கிய ரீதியாகவும் சரி, ஒழுக்க ரீதியாகவும் சரி, நம்முடைய வாழ்க்கையை ஒரு திருப்புமுனையாக்கக்கூடிய பல வித கட்டுரைகளை கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அல் முக்தாராத் என்ற கிதாபினுடைய பாடம் 54வது வரிசையை நாம் அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஹஸ்ரத் அல்லாமத்துல் உஸ்தாத் அபுல் ஹசன் அலில் ஹசன் அன் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலமாக இந்த கிதாப் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய பாடங்கள் எளிமையான முறையிலும் விளங்கும்படியாகவும் ஜாமியாத்துர் ரகீபுல் இஸ்லாமிய சார்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மிக பெரும் சேவையாக இருக்கிறது. இந்த சேவை அல்லாவிடத்திலே பொருத்தத்தையும் நன்மையும் ஈட்டித்தரக்கூடியதாக இருக்கிறது. சேவையிலேயே மிகச்சிறந்த சேவை இல்முக்காக செய்யக்கூடிய சேவை, கல்வியை கற்றுக் கொடுப்பது, கற்றுக் கொடுத்தல், கற்றுக்கொள்ளுதல், இவை மிக உயர்ந்த அமலாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இது மாபெரும் நன்மைக்குரிய காரியம். இந்த நன்மையில் நாம் ஒன்று சேருவோம், இன்னும் முந்திக் கொள்வோம்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நம்முடைய ஆதரவுகளை தங்களுடைய கருத்துக்கள் மூலமும் தங்களுடைய துவாக்களிலும் நம்மை சேர்த்து கொண்டு இன்னும் அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கிய நியாமத்துகள் அருட்செல்வங்களை நன்கொடைகளாக வாரி வழங்குவதன் மூலமும் அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அடையலாம். அந்த அடிப்படையிலே இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவர்கள் இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்கொடைகளை தர விரும்புவோர் இந்த நம்பருக்கு அனுப்பி அல்லாஹுடைய திருப்தியையும் இந்த சேவையிலே பங்களிப்பையும் பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹு தாலா நம்மை பொருந்திக் கொள்வானாக. வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்வோம். ரிசாலத்து இதாபின். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரிசாலத்து இதாபின், அதாவது கண்டிப்பு மிக்க கடிதம். இதை லி அபி பக்ரில் ஹவார்சமி அவருடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஆகானி என்ற ரிசாலாக்களிலிருந்து எடுக்கப்பட்டு இங்கு கட்டுரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கட்டுரைக்கு சொந்தமான ஆசிரியர் இவர்களை பற்றி சென்ற பாடத்திலே நாம் தெளிவான முறையிலே பார்த்தோம். இந்த பாடத்தில் நம்ம ரெண்டு தலைப்புகளுடைய விஷயத்தை பேச போகிறோம். முதலாவது அதாவது கண்டிப்பின் கடிதத்துடைய தொடர். சென்ற பாடத்தில் கண்டிப்பின் கடிதம் அதனுடைய தொடரான மீதி உள்ள தொடரை பார்த்துட்டு மூணு பாடங்களின் படிப்பினைகள், இதற்கு முன்னால் சென்ற மூன்று பாடங்கள், அந்த மூன்று பாடங்களில் நமக்கு கிடைக்கப்பெற்ற படிப்பினைகள் என்ன என்பதையும் இந்த பாடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறோம். அதை தொடர்ந்து இதற்குரிய உபகாரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் எனக்கு இது போன்று நான் செய்ததற்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு உபகாரத்தை நன்றி செலுத்தி, அதாவது உபகாரத்தை உணர்ந்து ஒரு கடிதம் எழுதினால் மிகவும் நன்றாக இருக்கும். அதேபோல் என்னுடைய விஷயத்தில் ஏதேனும் நீங்கள் தவறை பெற்றுக்கொண்டால் தாராளமாக அதை எங்களுக்கு எடுத்துச் சொல்லலாம். அல்லது நீங்கள் உங்களால் திருப்பி அனுப்ப முடியாததற்குரிய ரகசியம் என்ன என்பதை நீங்களே நன்கு அறிந்திருக்கிறீர்கள். எனவே நான் உங்கள் புறத்திலிருந்து என்னுடைய மனதோடும் என்னுடைய உள்ளத்தோடும் நான் சண்டையிட்டு அதை சமாதானப்படுத்தி விட்டேன். எந்த அளவிற்கென்றால் தவறு என்பது என் புறத்திலிருந்து தான் ஏற்பட்டிருக்கிறது, உங்கள் புறத்தில் எந்த தவறும் இல்லை என்ற விஷயத்தை நான் என் நப்சிற்கு நான் சொல்லிவிட்டேன். மேலும் என்னுடைய நப்சை பார்த்து சொன்னேன், உன்னுடைய சகோதரரான அவருடைய அந்த காரணத்தை தங்கடத்தை ஏற்றுக்கொள், அவர் எதை கொடுத்தாரோ அதை ஏற்றுக்கொள். அதே போன்று இன்று என்பது நாளையும் இன்றோடு கழியப்போவதில்லை, நாளையும் வரக்கூடியதாக இருக்கிறது. நாம் நல்ல விஷயங்களை மீண்டும் மீண்டும் செய்வது புகழுக்குரியதாக இருக்கிறது என்பதாக நான் சமாதானப்படுத்தி என் நப்சிடம் சொல்லிவிட்டேன் என்ற அந்த பதிலை திரும்ப அடுத்த தொடரை கிதாபுடைய இந்த கட்டுரையாசிரியர் முடிக்கிறார்கள். இதைத்தான் நாம் எங்களது பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிலே செல்வோம், இபாரத்தை காண்போம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فإن كنت أحسنت الاعتذار عن سيدي فليعرف لي حق الإحسان. فإن كنت أحسنت நான் அழகாக்கி இருந்தால், அல் இஅ்திதார தங்கடம் சொல்வதை, அன் சையீதி என்னுடைய தலைவரின் புறத்திலிருந்து என் தலைவருக்கு பகரமாக நான் தங்கடம் சொல்வதை அழகாக்கி இருந்தால், ஃபல் யஅரிஃப் லி ஹக்கல் இஹ்சானி எனக்கு உபகாரம் செய்யட்டும். யாரிஃப்னா அவர் உபகாரம் செய்யட்டும், கூலி வழங்கட்டும், லி எனக்கு. எனவே அவர் ஹக்கல் இஹ்சானி அதாவது உபகாரம் செய்ததின் பலனாக, நான் அவருக்கு இந்த ஒரு உபகாரத்தை செஞ்சதுனால இந்த உபகாரத்தின் பலனாக எனக்கு அவர் கூலி வழங்கட்டும். வல் யக்துப் லி பில் இஸ்திஹ்சானி இன்னும் அவர் எழுதட்டும், லி எனக்கு, பில் இஸ்திஹ்சானி ஆமோதித்த வண்ணமாக இந்த விஷயத்தை முழுமையாக ஆமோதித்து அவர் எழுதட்டும். இஸ்தஹ்சன அப்படின்னா என்னது? பொதுவாக இஹ்சான் அப்படிங்கிறது இசாஅத்துக்கு எதிர்ப்பா சொல்றேன். இசாஅத்துனா ஒரு விஷயம் கேடாக நடக்கிறது, அதற்கு எதிரில் உபகாரம் இஹ்சானுங்கிறது. இஸ்திஹ்சானுங்கிறது அதாவது குபுஹுக்கு எதிராக சொல்றது. குபுஹ் அப்படின்னா ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயம். சரி, வயின் குன்து அசஅத்து அசஅ யுசிஉ இசாஅத்தன், அப்போ நான் தவறாக செய்திருந்தால், அதாவது நல்லது செய்திருக்க நல்லது செய்யாமல் அது கேடாக ஆகியிருந்தால், நான் சொன்ன விஷயம் சரியில்லை, அது தவறாக ஆகியிருந்தால், ஃபல் யுஹ்பிர்னி பி உத்ரிஹி, அஹ்பர யுஹ்பிருலேருந்து ஃபல் யுஹ்பிர்னி எனக்கு அவர் அறிவிக்கட்டும், பி உத்ரிஹி அவருடைய தங்கடத்தை அவர் தெளிவான முறையில் அறிவிக்கட்டும். அப்போ அவருடைய ஏன் அவரால் கடிதம் அனுப்ப முடியவில்லை, என்னுடைய இரண்டு நிலைகளிலேயும் அவர் கடிதத்தை அனுப்பாத காரணம் என்ன என்பதை நான் என்னுடைய ஆறுதலுக்கு என்னுடைய கற்பனையின் அடிப்படையில் நான் தெளிவாக சொல்லிவிட்டேன் அவரின் புறத்திலிருந்து. அதில் ஏதாவது தவறு இருந்திருந்தால் அல்லது அது சரியானதாக இல்லை என்றால் அவர் எனக்கு அறிவிக்கட்டும். பி உத்ரிஹினா அவர் ஏன் என்னுடைய துன்ப காலத்திலும் ஆறுதலாக எழுதவில்லை, என்னுடைய இன்ப நேரத்திலும் எனக்கு வாழ்த்து சொல்லி எழுதவில்லை, அதற்கு காரணம் என்ன என்பதை அவருடைய அந்த உதிரை கொண்டு தெளிவாக எனக்கு அறிவிக்கட்டும். இன்னஹு நிச்சயமாக அவர் யார், அந்த செய்தி இருக்கார என் தலைவர் அரசர், அஅரஃபு மின்னி என்னை விட மிகவும் அறிந்தவராக இருக்கிறார். அரஃபுங்கிறது இஸ்மு தஃதீலுடைய வசனில் வந்திருக்குது. அதாவது பிசிர்ரிஹி அவருடைய ரகசியத்தை கொண்டு. அப்போ உள்ள என்ன விஷயம், ஏன் அவரால் செய்ய முடியவில்லை என்ற உள்ரங்கமான விஷயம் அவருக்கு தான் தெரியும். அப்போ என்னை விட அவர் தான் நன்கு அறிந்தவர், அதனால அவரே எனக்கு அறிவிக்கட்டும். வல் யர்ல மின்னி இன்னும் ரதி எரலானது வல் எரலான என்னை பொருந்தி கொள்ளட்டும், மின்னி என்னிலிருந்து அவர் என்னை பொருந்தி கொள்ளட்டும். என்ன செய்யட்டும்? அவர் பொருந்தி கொள்ளட்டும். பி அன்னி, ஏன் பொருந்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதாவது நான் வந்து தவறா சொல்லியிருந்தாலும் அது பொதுவாக அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தி என் மேல அதிருப்தி ஆயிடக்கூடாது அவர், அதனால என் மேல கோவப்பட்டுறக்கூடாது. அப்பவுமே என்ன செய்யணும்? என்னை பொருந்தி கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, பி அன்னி ஹரப்து அன்ஹு கல்வி, நிச்சயமாக நான் போர் செய்தேன், சண்டையிட்டேன். ஹாரப யுஹாரிபு முஹாரபத்தன்னா ஒருவருக்கு ஒருவர் போர் செய்யறது. அப்ப இவரே என்ன செய்றாரு? இவர் ஒரு பக்கம், அவருடைய நஃப்ஸு கல்பு ஒரு பக்கம், ரெண்டும் எதிரும் புதிருமாக நின்னா ஹாரபங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்ய சொல்றது. அப்போ நான் போரிட்டேன் அன்ஹு அவருக்கு பகரமாக, அவரின் புறத்திலிருந்து கல்வி என்னுடைய உள்ளத்துடன் நான் சண்டையிட்டேன். இந்த ஹூலமீர் செய்து. சரி, வஅதர்து அன் தம்பிஹி, யஅதர அப்படின்னா என்னது? அவருடைய யஅதர அன் தம்பின்னு அவருடைய அந்த தவறுடைய காரணத்தை ஏற்றுக்கொள்ளுதல், மன்னித்து விடுதல் சொல்றது. வஅதர்து யஅதர யஅததிரு யஅதிதாரன், நான் என்ன செஞ்சேன்? காரணம் சொன்னேன். அன் தம்பிஹி அவருடைய பாவத்தின் புறத்திலிருந்து, அவருடைய குற்றத்திற்கு பகரமாக நான் அழகானது ஒரு காரணத்தை அவருக்கு, அது அவர் விஷயத்திற்காக நான் எடுத்து சொன்னேன். ஹத்தா எதுவரை என்றால் அன்னஹு தம்பி, அது வந்து அவருடைய தவறை போன்றல்ல, அது என்னுடைய தவறை போன்று என்பதை போன்று நான் என்ன செஞ்சேன்? அதற்கு ஒரு காரணத்தை எடுத்து சொன்னேன். அப்ப அவர் இந்த நடந்ததெல்லாம் அவருடைய தப்பு கிடையாது, என்னுடைய தப்பு தான் சொல்லி நான் ஏற்றுக்கிட்டதுக்கும், என்னுடைய தப்பை போன்று நான் எடுத்து சொன்னதுக்கும், அப்புறம் அவரின் சார்பாக என்னுடைய கல்போடு நானே சண்டை போட்டதுக்காக வேண்டியும் என்ன செய்யிட்டேன், அவர் பொருந்தி கொள்ளட்டும். வகுல்து இன்னும் நான் சொன்னேன். யாரு? அபூபக்கர் குவாரிஸ்மி சொல்றாரு, நஃப்சி சில யா நஃப்சி என்னுடைய நஃப்சே, யஅதிரி அதாவது அதர யஅதிரு யஅதுரு ரெண்டுமே சொல்லலாம். உதுரி அல்லது யஅதிரி என்ன, நீ தங்களத்தை ஏற்றுக்கொள். யஅதிரி அப்படிங்கிறது என்ன, பொதுவாக உதுருடைய விஷயத்துக்கு சொல்லும்போது அதாவது அவரை விட்டு என்ன செய்யறது, எல்லா விதமான சொல்லுவாங்களே, எல்லா விதமான அந்த தவறுகள், அவருடைய அந்த அவர் அதை அவருடைய திட்டுதல், அவருடைய பழிப்பு, அவருடைய பாவம், அது மாதிரி அதெல்லாம் என்ன செய்யறது, அவரை விட்டு நீக்கி விடுதல். எதிரிங்கிறதுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க என்னது, ரஃபா அன்ஹு அல்லௌம வத்தம்ப வலம் யுஆஹிதுஹு சாமஹஹு வஜதலஹு ஹுஜ்ஜத்தன் ஃபீமா ஃபஅல அவ் கால. அப்ப என்னெல்லாம் செய்யணும், அவர் அதாவது அவரை விட்டு அந்த தவறை நீக்கிடணும். யாதிரிங்கிறதுக்கு விளக்கங்கள் சொல்லும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அப்போ அவர் என்ன செய்யணும், தவறை அதை விட்டு அவரை விட்டு நீக்கிடணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் அவரை பழிக்கக்கூடாது. மூணாவது அவரை எந்த விதத்துலையும் பிடிக்கக்கூடாது. அதே போல் அவரை என்ன செய்யணும், பெருந்தன்மையோடு விட்டுவிட வேண்டும். அதே போல அது மட்டுமல்ல, அவர் செஞ்ச செயலோ அவர் சொன்ன சொல்லுக்கோ என்னது அதுக்கு ஒரு ஆதாரத்தை தேடி அவரை ஒரு நல்லவர் என்பதாக, அவர் மீது தவறில்லை என்பதை நிரூபிக்கணும். அப்ப இந்த இடத்துல அவர் செஞ்சதுக்கு என்ன செய்யறாரு இவர், அவர் செஞ்ச செயலுக்கு இவர் அதில் தவறில்லை என்பதை தெளிவாக நிரூபிச்சாரு. அதுதான் சொன்னா எதிரி இல்லை எதிரி அகாக்க, உன் சகோதரனுடைய அந்த உதிரை அந்த அந்த விஷய காரணத்தை தங்கடத்தை நீ ஏற்றுக்கொள். ஹுதி மின்ஹு, இன்னும் எடுத்து விடு, மின்ஹும் அவரிலிருந்து நீ எடுத்துக்கொள். மா ஆத்தாக்க, அவர் உனக்கு எந்த ஒன்றை தந்தாரோ அதை நீ எடுத்துக்கொள், எந்த ஒன்றை தந்தாரோ அதை நீ எடுத்துக்கொள். அப்போ உனக்கு எந்த ஒன்றை அவர் கொடுத்தாரோ அதை நீ எடுத்துக்கொள். ஃபமஅல் யௌமி கதுன், இன்றைய நாளுடன் நாளை என்பதும் இருக்கிறது. அப்போ இன்றைய நாளோட எல்லாம் முடிஞ்சு போயிருது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு பிறகு நாளை என்பதும் வருகிறது. இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த தங்கடத்தை ஏற்றுக்கொண்டோம், அவருக்காக வேண்டி பெரிய மனது செய்து நாம் என்ன செஞ்சோம், அவரை விட்டு கொடுத்து செஞ்சோம்னு சொன்னா அவருடைய குற்றத்தை குற்றமாக கருதாது அதை ஒரு நல்ல காரணங்களை சொல்லி நாம தட்டி கொளிச்சோம், அதை நலவாக ஆக்கினோம் என்றால் இன்னைக்கு நமக்கு நடந்த மாதிரி நாளைக்கு என்ன செய்யும், அடுத்தவங்க நமக்கு செய்வாங்க. அப்போ ஃபமஅல் யௌமி, இன்றைய நாளுடன் நாளை என்பதும் இருக்கிறது. வல் அவுது அஹ்மது, வல் அவுது என்பது திரும்புவது என்பது, அஹ்மது மிக புகழுக்குரிய காரியமாக இருக்கிறது. அப்போ திரும்ப திரும்ப ஒரு இந்த இடத்துல அவுதுங்கிறது நல்ல காரியங்களை செய்வது. அப்போ இது போன்ற அந்த பழக்கம் இருக்கிறது நல்ல விஷயம். இது போன்ற விஷயங்களை செய்யறது இருக்கிறத மிகவும் புகழுக்குரியதாக இருக்கு. இஸ்மு தஃபீர் சொல்றது நல்ல ஒரு புகழுக்குரிய காரணமாக காரியமாக இருக்கிறது. இப்போ இவ்வாறு அந்த கடிதத்தை என்ன செய்கிறாரு அபூபக்கர் குவார்சமி அவருடைய அந்த செய்திக்கு தலைவருக்கு எழுதி அனுப்புகிறார். அதற்கு பிறகு இதன் மூலம் நமக்கு அந்த விஷயங்கள் புலப்படுகிறது. பொதுவாக இவருடைய விஷயத்தை சொல்லும் போதே இவர் பொதுவாக எனது தன்னுடைய அந்த கவிதைகள் மூலமாகவும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இருந்தார் என்பதாகவும் தெளிவாக எழுதப்படுகிறது. எனவே இந்த கடிதத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நாம் முன்னால் சென்ற 3 பாடங்கள் உதாரணமாக அதனுடைய படிப்பினைகளை இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பின்னால் கூறி இந்த பாடத்தை முடிக்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நமக்கு விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த அடிப்படையிலே முதலாவது இதற்கு முன் சென்ற பாடமான கைஃப கான முஆவியத்து ரலியல்லாஹு அன்ஹு யக்லி யௌமஹு, ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய நாளை எவ்வாறு கழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை 46, 47, 48 இந்த 3 பாடங்களிலும் நாம் சொல்லியிருந்தோம். அதன் மூலம் கிடைக்கப்பெற்ற படிப்பினைகள் ஓரிரண்டை இங்கு நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கையிலே நடந்த விஷயங்கள், அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்ட விதங்கள், அது சம்பந்தமாகத்தான் இங்கு பேசப்போகிறோம். முதலாவது விஷயம், சஹாபாக்கள் அரசர்களானாலும் அல்லாஹ்வின் அடிமையாகவே வாழ்ந்தார்கள். அரசராக, ஹலீஃபாவாக, பெரும் பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தன்னை படைத்த அந்த ரப்புக்கு முன்னால் முழு அடிமையாகவே வாழ்ந்தார்கள். இரண்டாவது விஷயம், அடியார்களின் தேவைகளை பூர்த்தி செய்தார்கள். அரசர்களாக இருக்கிறார்கள், ஹலீஃபாக்களாக இருக்கிறார்கள், பெரும் பதவிகள், அதிகமான சுமைகள், பொறுப்புகள், இதற்கு மத்தியிலே பல அலுவல்கள் இருந்தாலும் அடியார்களுக்காக வேண்டி தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி குடிமக்களை கவனித்து அவர்களுடைய ஒவ்வொருவருடைய தேவையையும் விசாரித்து அதை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பை எடுத்து செய்திருக்கின்றார்கள் ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதேபோல் அல்லாஹ்வின் கடமையையும் நிறைவேற்றினார்கள். இதற்கு மத்தியிலே அல்லாஹு தாலாவுடைய கடமை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலேயும் பார்க்கிறோம். அங்கு அந்த ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய மஜ்லிஸை பற்றி நாம் படித்தோம். ஒரு நாளைக்கு 5 முறை மக்களுக்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அதிலும் குறிப்பானவர்களுக்கு இடையிலே டைம் கொடுக்கிறார்கள். அவர்களோடு உட்கார்ந்து பேசுகின்றார்கள். தன் நேரத்தை இதிலே கழிக்கின்றார்கள். வீட்டிற்குள் நுழைவார்கள். நுழைந்தவுடன் இங்கு அமர்ந்தவர் நினைப்பார் வரமாட்டார் என்பதாக, திடீரென்று பார்த்தால் வந்து விடுவார்கள். இவ்வாறு தங்களுடைய நேரங்களை முழுமையாக கொடுத்த போதிலும் அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய கடமையை ஒருபோதும் குறை வைக்கவில்லை. தொழுகையுடைய விஷயமாக இருக்கட்டும், குர்ஆன் திலாவத்துடைய விஷயமாக இருக்கட்டும், நஃபில்கள் சுன்னத்துகளுடைய விஷயமாக இருக்கட்டும், எவ்வளவு தெளிவாக நாம் பார்க்கிறோம். மக்ரிபுக்கு பிறகு தினமும் குர்ஆன் ஓதக்கூடிய மாமூலை தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டார்கள். இன்னும் இரவு நேரத்திலும் வணங்கக்கூடிய அந்த நிரந்தரமான பழக்கத்தை ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வைத்திருந்தார்கள். இதுபோன்று பல விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு அழகிய படிப்பினையாக இருக்கிறது. நான்காவதாக, வாழ்க்கையில் எளிமையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அரச வாழ்க்கை, ராஜபோக வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் தங்களுக்கென ஒரு அறிவிப்பிலே வந்திருப்பதை போன்று நாம் அதை பாடத்திலேயும் சொல்லி காண்பித்தோம். மிம்பரில் ஏறி ஹுத்துபா செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆடையை பார்த்தால் ஒட்டு போடப்பட்டதாக இருக்கிறது. அரச ஆடை அணிந்தல்ல, மாறாக அடியானுடைய ஆடையை அணிந்து தான் ஒரு அடிமை என்பதை தானும் உணர்ந்து பிறருக்கும் உணர்த்துவதற்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை எளிமையான முறையிலே வாழ்க்கையிலும் எளிமையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். உத்தம சத்திய சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹு தாலா அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அவர்களுடைய இந்த விஷயங்கள் நமக்கு அழகிய படிப்பினைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் நமது வாழ்வில் அதை எடுத்து பின்பற்ற வேண்டும். பின்பற்றி நாம் முழு வெற்றியை பெற வேண்டும். இம்மை மறுமையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். அடுத்ததாக நாம் அடுத்து பார்த்த பாடங்கள் 49, 50. இதிலே ஹஜ்ரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பேசப்பட்டது. இஸ்திகாமத்து அஹ்மத் அப்னி, அதாவது ஹஜ்ரத் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நிலைப்புத்தன்மை என்ற அடிப்படையிலே அந்த பாடம் வந்தது. அதிலே சில முக்கிய விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டது. அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன, அதை நாம் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இங்கு சொல்லப்படுகிறது. ஹஸ்ரத் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரும் இமாமாக இருக்கிறார்கள். முதலாவது விஷயம், அல்லாவிற்காக கடுமையான தியாகம் செய்தார்கள். அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஹலீஃபாவிற்கும் இவர்களுக்கும் மத்தியிலே ஒரு கொள்கையிலே பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. அது இவர்கள் இருப்பது சரியான பாதை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வாழ்ந்து காட்டிய பாதை, அதுதான் தீனி அகீதாவாக இருக்கிறது. அதற்கு எதிராக சொல்லக்கூடியவர் அரசனாக இருக்கிறார், அந்த நேரத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய வலியாக இருக்கிறார், பெரும் பதவியில் ஏற்கக்கூடியவராக, பதவியிலே இருக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏதேனும் சொன்னால் கூட ஆபத்து என்று தெரியும். ஆனால் அல்லாஹுடைய விஷயத்திலே எவ்வளவு பெரிய தியாகம் செய்ய வேண்டியது வந்தாலும் அதற்காக நான் தயார் என்று உண்மையை எடுத்துரைத்து கடுமையான அடியையும் கடுமையான சித்திரவதைக்கும் உள்ளாக்கப்பட்ட ஹஜ்ரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நிலையிலும் நிலைப்புத்தன்மையோடு தன்னுடைய அந்த இஸ்லாத்துடைய தீனுடைய கொள்கையை உறுதியாக எடுத்து கூறினார்கள். இரண்டாவது விஷயம், சூழ்ச்சிகளை முறியடிப்பவன் அல்லாஹ் தான். அவர்களை சிறையிலே வைத்து கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு பலவிதமான சூழ்ச்சிகள் நடந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களை அனைத்து சிரமங்களையும் அடியையும் பெற்ற போதிலும் அவர்கள் உறுதியாக இருந்து அல்லாஹ் எதிரிகளுடைய சூழ்ச்சியையெல்லாம் தவிடுபடியாக்கி அவர்களை மீண்டும் வெளியே வர வைத்து அவர்களை வாழச் செய்தான். இது அல்லாஹ் எங்கு நாடுகிறானோ யாருடைய சூழ்ச்சி வேண்டுமானாலும் அல்லாஹு தாலா இல்லாமல் ஆக்கி விடுவான் என்பதற்கு இது ஒரு அழகான ஒரு படிப்பினை. மூன்றாவதாக, ஆரோக்கியத்தின் மீது அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முதுகெலும்பில் வலி இருக்கின்றது, எந்த இடத்தில் இருக்கின்றது என்பது தெரியவில்லை. யார் அந்த டாக்டருக்கு தெரியலை. அவர் கேட்கின்றார். அப்போது அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய முதுகெலும்பிலே ஆங்காங்கே கையை வைத்து காண்பியுங்கள், நான் உங்களை விரலை வையுங்க, நான் வலி இருந்தால் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மனிதர் வைக்கக்கூடிய இடம் இருக்கின்றதே ஆரோக்கியமுள்ள இடம், வலி இல்லாத இடம். என்ன சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபியா அல்லாஹ் கொடுத்தானே, ஆரோக்கியத்தை கொடுத்து அந்த ரப்புக்கே நன்றி என்பதாக அவர்கள் கையை வைக்கும் போதெல்லாம் இவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்கள், அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். எங்கு வலி இருக்கிறதோ வலியுடைய இடத்திலே கரெக்டாக கையை வைத்தவுடன் அஸ்அலுல்லாஹ் அல் ஆஃபியா, அல்லாஹ்விடம் நான் இதற்கு இந்த வலியிலிருந்து நிவாரணியை கேட்கின்றேன் என்பதாக துவா செய்கிறார்கள்.
அடுத்து நான்காவது விஷயம், அநீதி செய்தவரை கூட மன்னித்து விடுங்கள். அதற்கு அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பழக்கங்கள் ஒன்றா இருக்கு, அநீதி செய்தவங்களை கூட என்னது மன்னிச்சிடறாங்க. அநீதி இழைத்தவங்களை கூட முஅத்தஸிம் பில்லா எவ்வளோ பெரிய அநியாயம் ஹஸ்ரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு எதிராக செய்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் கூட அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவ்வளவு சிரமத்திலும் சிக்கலிலும் கூட சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? யா அல்லாஹ், முஅத்தஸிம் பில்லாவை மன்னித்து விடு என்பதாக. அதற்கு காரணம் கேட்டபோது சொல்லக்கூடிய பதில் என்ன? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அலாதியான எல்லையில்லாத பிரியம் வைத்திருக்கக்கூடியவராக திகழ்கிறார்கள் என்பதற்கு ஒரு அழகிய உதாரணம். நாளைக்கு மறுமையில எனக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவருக்கும் மத்தியிலே எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடோ ஒரு பகைமையோ ஒரு வாதமோ இருப்பதை நான் எல் அளவு கூட விரும்பவில்லை என்பதாக கூறிவிட்டு அவருடைய அனைத்து விஷயங்களையும் நான் ஹலாலாக்கி விடுகிறேன். எனக்கு ஏற்பட்ட சிரமங்கள், எனக்கு கொடுத்த இன்னல்கள், துயரங்கள், துக்கங்கள் அத்தனையும் நான் பொறுத்து கொள்கிறேன் என்பதாக சொன்னவர்தான் ஹஸ்ரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அநீதி இழைத்தவரை கூட மன்னிக்கக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள். அடுத்ததாக அஷ்அபும் கஞ்சனும் என்ற ஒரு பாடம் வந்தது. அஷ்அபு வ கஞ்சன் என அஷ்அபு அல் பஹீல் என்பதாக, அதாவது அஷ்அபும் கஞ்சனும். அஷ்அப் என்பவர் யார் என்பதும் அவர் எங்கிருக்கிறார், எந்த விஷயம் என்பதாம் நாம் தெளிவாக எடுத்து சொன்னோம். ஆனால் அங்கு என்ன விஷயம், நல்ல நண்பரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அஷ்அபை வந்து இந்த கஞ்சன் அரசனா இருக்கான், கூப்பிடுறான், இருந்தாலும் இவர் என்ன செய்யறாரு, இவரால் தட்டி கழிக்க முடியலை. இருந்தாலும் இதனுடைய படிப்பினை என்னன்னு சொன்னா, நாம யாரு கூட தோழமை கொள்கிறோம், யாரோடு சேர்கிறோம் என்பதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத சிக்கலிலும் வீணான வம்பினிலும் மாட்ட வேண்டிய நிலை ஏற்படும். இரண்டாவது, கஞ்சத்தனம் பெரும் ஆபத்தானதாகும். கஞ்சத்தனம் பெரும் ஆபத்தானது. கஞ்சத்தனம் இருக்கிறது பெரிய ஆபத்திற்குரியது என்பதை நமக்கு இந்த சம்பவத்தில் எடுத்து காண்பிக்கிறது. கஞ்சத்தனத்தினால் ஏற்படக்கூடிய கேடு என்ன என்பது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். அதே மாதிரி கஞ்சத்தனத்தில் பரக்கத் இருக்காது. கஞ்சத்தனம் செஞ்சு பொருளை சேர்க்கலாம்னு நினைச்சா, நம்ம அதிகமாயிரும் நினைச்சா எல்லாமே வீணா போயிடும். அந்த கஞ்ச அரசன் என்னாச்சு, கஞ்சத்தை செய்ததினால் அவருடைய வாழ்க்கையில பரக்கத்தையும் இழந்து அவர் தன்னுடைய பதவியையும் இழந்த அந்த சம்பவத்தை நாம் அதிலே பார்க்கிறோம். எனவே இந்த மூன்று பாடங்களின் மூலம் நமக்கு கிடைத்த படிப்பினைகளை இங்கு நாம் கூறியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த படிப்பினைகள் மூலம் நாம் நமது ஒரு நல்ல விஷயங்கள் இதில் என்ன இருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வதற்கும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எது நம்முடைய ஆபத்திற்குரிய விஷயமாக இருக்கிறதோ, தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றதோ அதை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சீரான வாழ்க்கையை தந்து நம்மை இம்மையிலும் மறுமையிலும் அவனுடைய பொருத்தத்தோடு வாழச் செய்து பொருத்தத்தோடு மரணிக்கச் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.